அமைச்சர்களின் ஊழலுக்கு எதிராக கமல் தெரிவித்த கருத்துக்கு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களிடையே ஆதரவு பெருகி வருகிறது. கமலின் ஆழ்வார்பேட்டை அலுவலகத்திற்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சி நிர்வாகிகள் வந்துள்ளனர். கமலுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் மேற்கொள்ளப் போவதாக சொல்கிறார் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ். நடிகர் கமலுக்கு ஆதரவு பெருகி வருவது குறித்து அவரிடம் கேட்கலாம். சுபாஷ், தற்போது நடிகர் கமலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
நேற்று இரவு கமலஹாசன் விடுத்த ஒரு அறிக்கையானது தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இந்த கருத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. அதை தாண்டி அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு வரவேற்பை தந்துள்ளனர். சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பெரிய செய்தியாக நேற்று வெளியானது. இந்த நிலையில் கமலஹாசனுடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் பல்வேறு இளைஞர் அமைப்புகள் ஆதரவு கரம் நீட்டியுள்ளனர். அந்த வகையில் கமலஹாசனுடைய ஆழ்வார்பேட்டை அலுவலகமான கமலஹாசன் அலுவலகத்தில் தற்போது தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் வந்து அவருடைய கருத்துக்கு வரவேற்று வாழ்த்து தெரிவிப்பதுடன், அது மட்டுமில்லாமல் அவருக்குரிய ஊழல் தொடர்பான கருத்துக்களை மக்களிடையே கொண்டு செல்லும் வண்ணம் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு இளைஞர் கட்சியினர் ஏற்கனவே தமிழகம் முழுவதும் விதைப்பந்து என்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் விதைப்பந்தை பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். தற்போது கமலஹாசனுடைய ஒரு கருத்து அவர்களுக்கு மேலும் ஒரு பிடிப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் அவருடைய கருத்து குறித்து என்ன என்று என்ன சொல்கிறார்கள் கேட்போம். சார், கமலஹாசன் வந்து பல்வேறு சமயங்களில் இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. ஆனால் நேற்று ஒரு ஊழல் தொடர்பான ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி பாக்குறீங்க?
நேத்து மட்டுமில்ல, அவர் கடந்த சில நாட்களாகவே வந்து மிக ஆக்கப்பூர்வமான தைரியம், இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தைரியம் ஊட்டக்கூடிய நிறைய பதிவுகளை வந்து இட்டுட்டு வர்றார். இது வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இனி ஒரு விதி செய்வோம் அப்படின்னு சொல்லி சும்மா எல்லாரும் Twitter பேஜ்ல ஷேர் பண்றதும் Facebook பேஜ்ல ஷேர் பண்றதும் இல்லாம, ஒரு சினிமா நடிகனா இருந்தாலும் என்னுடைய துறை சார்ந்த தொழில் பாதிக்கப்பட்டாலும் எனக்கு ஆளும் அரசு இல்ல ஒரு பெரிய அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய திராணி இருக்கு அப்படின்னு நேற்று வந்து அவர் பதிவிட்ட கருத்து வந்து நிச்சயமா பார்க்கப்படுகிறது. இது மிகவும் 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 வரவேற்க தக்க ஒரு கருத்து ஆக்சுவலா. இது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் திரு கமல் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுகள் மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டுமில்லாம திரு கமல் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளும் உள்ளது. அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேத்து Twitterல போட்ட ஒரு பதிவு, என்னுடைய துறை சார்ந்த ஒரு முக்கியமான ஊழல் சொல்லி பாத்தீங்கன்னா அதை வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அது வந்து வெறும் பேச்சா மட்டும் இல்லாம அதுக்கான முக்கியமான ஆதாரங்களையும் சமர்ப்பித்து தமிழகத்துல ஊழலை அம்பலப்படுத்தக்கூடிய பொது மனிதர்களில் ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு அவர் வந்து பேர் வாங்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா வந்து அவர் வார்த்தைகள்ல சொன்ன விஷயத்தை செயலாக்கத்துல பண்ணணும் அப்படின்னு ஒரு காரணத்தை வந்து முன்னெடுத்திருக்கோம்.
www.tnyouthparty.com/corruption அப்படின்னு ஒரு இணையதளம் உருவாக்கியிருக்கோம். அந்த இணையதளத்துல இந்த 31 அமைச்சகங்களுடைய பெயர்களும் வந்து அதுல குறிப்பிட்டிருக்கோம். சோ இந்த 31 அமைச்சகங்களும் தமிழ்நாட்டில் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் அவர்கள் தானாக முன் வந்து அது சார்ந்த ஏதாவது பதிவுகள் இருந்தாலும் முக்கியமான கருத்துக்கள் இருந்தாலும் அதை தெளிவா எழுதி அந்த இணையதளத்தில் அப்லோட் பண்ணலாம். சோ 31 அமைச்சகங்கள்ல நடக்கக்கூடிய முக்கியமான ஊழல்கள் எல்லாத்தையும் கொலேட் பண்ணி இதை தமிழக அரசுக்கு ஒரு ஆர்ப்பாட்டமாவோ இல்ல ஒரு பெரிய போராட்டமோ நடத்தி இந்த கருத்துக்களை சமர்ப்பிக்க இருக்கிறோம்.
கமலஹாசனுடைய கருத்தை வந்து எப்படி பாக்குறீங்க? அதாவது கடுமையான விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் வரவேற்பும் இருக்கு. அவருடைய கருத்து எப்படி பார்க்கப்படுகிறது? எப்படி
தமிழ்நாட்டில் ஒரு 1991, 96 பாத்தீங்கன்னா திரு ரஜினிகாந்த் அவர்களின் ஒரு கருத்து வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க படக்கூடிய கருத்தாக பார்க்கப்பட்டது. இப்போது அரசியலில் நடக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலையில திரு கமலஹாசன் அவர்களின் கருத்தும் வந்து மிக மிக முக்கியமான கருத்தாக மக்களின் மனதில் ஆழமாக பதியக்கூடிய கருத்தாக வந்து பார்க்கப்படுகிறது.
கமலஹாசன் வந்து மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதாவது நீங்க ஊழல் படுத்து நீங்க கருத்தை தெரிவிக்கலாம், டிஜிட்டல் மூலமாக தெரிவிக்கலாம்னு. இது வந்து நடைமுறையில சாத்தியமா இருக்குமா? இது நிச்சயமா ஒரு வெற்றி பெறக்கூடிய விஷயமா இல்ல ஒரு செய்தியாக மட்டுமே இருக்கு பார்க்கப்படுமா?
இல்ல, இது கண்டிப்பா சாத்தியப்படுகிற விஷயம் தான். இவர் சொன்ன விஷயத்த தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஒரு 3 மாசம் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா FB live எங்களோட FB இதுல பாத்தீங்கன்னா பேஜ்ல நாங்க வந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். எங்க ஊழல் நடந்தாலும் ஒரு ரேஷன் கடையில் எடுத்திருக்கோம், டாஸ்மார்க் க்ளோஸ் பண்றதுக்காக நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா இடத்துலயுமே இது டிஜிட்டல் வைஸ் இந்தியா தான். ஸோ அதுல தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல ரீச் ஆயிட்டு இருக்கு. அவர் சொன்னது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான விஷயத்தை நாங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் அவருடைய கருத்தை வந்து எப்படி ஒருங்கிணைக்கப்படணும், எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? நடைமுறையில எல்லாருமே பிரிந்து இருக்கக்கூடிய இந்த சூழல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் சொன்னது வந்துட்டு எல்லாரும் அவங்கள பத்தி புகார் தெரிவிங்க, அவங்கவங்களோட இதுல இருந்து புகார் தெரிவிங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. மக்கள் நினைச்சாங்கன்னா ஜஸ்ட் அதை வந்து ஷேர் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு மாத்தி மாத்தி இது கொடுக்க ஷேர் பண்றது மட்டும் இல்லாம அவர் சொன்ன மாதிரி அந்த இணையதளத்துல அந்த அவங்களோட இமெயில் அட்ரஸ்க்கு வந்துட்டு அவங்களோட துறையில இருக்க கருத்துக்களை வந்து வெளியிட்டாங்கன்னா கண்டிப்பா இது சாத்தியமாகும்.
நடிகர் கமலஹாசனின் கருத்துக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றில்லாமல் அதை செயலாக்கம் செய்யும் வகையில் திட்டங்கள் தீட்டப்படும் என்று சொல்கிறார்கள். லலிதா,
சுபாஷ், நீங்க குறிப்பிட்டது மாதிரி கமலுடைய கருத்துக்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் பெருகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். அவரை நேர்ல சந்திச்சு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த நிலையில அவருடைய அலுவலகத்திற்கு எந்த மாதிரியான பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கு சுபாஷ்?
கடந்த ஒரு வார காலமாகவே கமலஹாசனுடைய தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின் காரணமாக காவல்துறையின் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தாலும் நேற்று தெரிவித்த ஒரு கருத்தானது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு எண்ணத்தை, தாக்கத்தையும் உருவாக்கி இருக்குது. இந்த நிலையில் காவல்துறையினருடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கமலுடைய அலுவலகத்திற்கும் மற்றும் அவருடைய இல்லத்தையும் அருகே போடப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேனை மூலம் கூட பார்க்கலாம். இங்கு காவல்துறையினருக்காக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தொடர்ச்சியாக அவருடைய சொன்ன கருத்துக்காக காலை முதற்கொண்டே அவருடைய ரசிகர்கள் அவ்வப்போது வந்து பார்த்த வண்ணம். ஆனால் தற்போது கமல் தற்போது அலுவலகத்தில் இல்லை, அவர் வெளியே ஒரு ஷூட்டிங் விவகாரமாக சென்றிருக்கிறார். இந்த நிலையில் 11 மணி அளவில் தமிழ்நாடு இளைஞர் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக சந்திப்பதற்கான நேரம் கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக சந்திப்பார்கள் என்று தெரிகிறது. லலிதா.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுபாஷ்.